நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, ஒரு கிராமம். அந்த கிராமத்திலே கடுமையான புயல், வெள்ளம், மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. கடுமையான புயல், கடுமையான மழை, கடுமையான வெள்ளப்பெருக்கு அந்த ஊரில் ஏற்பட்டு அந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் தத்தமது உயிர்களை பாதுகாத்து கொள்ள வேறு ஊருக்கு அவர்கள் புறப்பட்டு செல்லுகிற காட்சி அங்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் உயிர் பிழைத்தால் போதுமென்று கையில் கிடைத்த பொருட்களை வைத்துக்கொண்டு அப்படியே அந்த ஊரை காலி செய்து செல்கிறார்கள். வெள்ளத் தண்ணீர், அதாவது அந்த நீராகிறது, வெள்ளமாகிறது, அந்த ஊரை மூழ்கடிக்கச் செய்து விடுமோ என்ற அச்சம் அவர்களுக்கு ஏற்படவே அந்த வெள்ள நீரும் பெருகி கொண்டே வரும்பொழுது சிலர் படகில் சென்றார்கள், சிலர் தோணியில் சென்றார்கள். கையில் கிடைத்த பொருளை வைத்துக்கொண்டு அவர்கள் அதில் சென்று விடுகிறார்கள். இவ்வாறான சூழலில் அங்கு ஒரு பெரிய மரம், அந்த மரத்தினுடைய உச்சாணி கொம்பில் ஒருவன் அமர்ந்திருக்கிறான். அவன் யாருன்னு சொன்னா அல்லாவை நம்பக்கூடியவன், ஒரு மோமின் அமர்ந்திருக்கிறார். அப்ப அங்கிருந்து கொண்டு அவர் தன்னுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்று ஏறினாரா என்னவென்று தெரியவில்லை, அங்கு அமர்ந்து கொண்டார். கீழே மக்கள் எல்லாம் தோணியில் செல்கிறார்கள், படகில் செல்கிறார்கள். அப்படி செல்லும் பொழுது மரத்தில் அவன் சிக்கிக் கொண்டானே, அவனையும் பாதுகாத்து நாம் எடுத்துச் செல்லலாம் என்று கீழே தோணியில் வந்தவர்கள் அந்த மரத்துக்கு கீழாக நிறுத்தி மேலே அவனை பார்த்து, இந்த படகில் குதித்து விடு, நாம் இங்கிருந்து சென்று விடலாம், அல்லது இறங்கி வந்து ஏறிக்கொள், ஏதோ ஒன்று செய், வெள்ளத்தண்ணீர் கூடிக்கொண்டே இருக்கிறது, நம்முடைய ஊர் மூழ்கிவிடும் அபாயம் ஏற்படுகிறது என்று அவர்கள் அறிவுறுத்திய பொழுது அவன் சொன்னா, உங்க உதவிலாம் எனக்கு தேவையில்லை, அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் அப்படின்னு சொல்லிட்டான். பிறகு ஒரு பெரிய மரம் அந்த வெள்ளத்தினால் இழுத்து வரப்படுகிறது. அந்த மரம் அப்படியே உடஞ்சி அப்படியே மிதந்து வருது. அப்படி வரும் பொழுது இவன் எந்த மரத்தின் மீது அமர்ந்திருக்கிறானோ அந்த மரத்துக்கு கீழாக வந்து அது சற்று நேரம் நிற்கிறது. வெள்ளத்தில் உடைந்து மிதந்து வருகிற அந்த மரம் அப்படியே இவன் இருக்கும் அந்த மரத்துக்கு கீழால் வந்து நிற்கிறது. அதாவது இவனை எதிர்பார்த்து நிற்பது போன்று அந்த மரம் அப்படியே நிற்கிறது. அவன் நினைத்தால் மிதந்து வரும் அந்த மரத்திலே அவன் குதித்து ஏறி அமர்ந்து தன்னுடைய உயிரை பாதுகாத்து கொள்ளலாம். பார்த்தான், இது எனக்கு இந்த உதவி எனக்கு தேவையில்லை, அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் அப்படின்னு மரத்து மேலே உட்காந்துக்கிட்டான். இன்னும் சில கூட்டத்தினர் சென்றார்கள் ஒரு படகிலே, வந்து விடப்பா, எங்களோடு வந்துவிடு, உன்னுடைய உயிரை பாதுகாத்துக்கொள் என்று சொல்லவே அவன் சொன்னான், எனக்கு உங்க உதவிலாம் தேவையில்லை, அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான், அல்லாஹ் உங்க உதவி எனக்கு தேவையில்லை, அல்லாஹ்வுடைய உதவிதான் எனக்கு தேவை, அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான், நீங்க போகலான்னு சொல்லிட்டான். இப்படியாக பல பேர் அவனுக்கு அந்த வெள்ளப்பிரளயத்திலே உதவிட முன்வந்த பொழுதும் அவன் அவர்களுடைய உதவிகளை எல்லாம் அங்கீகரிக்காமல் அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் என்று நிராகரித்தான். அந்த வெள்ளத்தண்ணீரானது அப்படியே பெருகி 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 இவன் எந்த மரத்தில் இருந்தானோ எந்த மரத்தில் இருந்தானோ அந்த மரம் உடைந்து கீழே விழுந்து அந்த வெள்ள நீரிலே மூழ்கி அவன் இறந்து போனான் என்பதை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, இதிலிருந்து விளக்க வருகிற விஷயம் என்னவென்றால், அல்லாஹ் நமக்கு உதவுவான், அல்லாஹ் தான் நமக்கு உதவி செய்கிறான், அல்லாஹ் தான் நமக்கு அனைத்தும். ஆனால் அந்த அல்லாஹ் நேரடியாக வந்து நான் தான் அல்லாஹ், உனக்கு உதவிட வந்திருக்கிறேன், இதோ என்னுடைய உதவி என்றெல்லாம் அல்லாஹ் சொல்வதில்லை. ஏனென்றால் இந்த உலகம் காரணங்களை கொண்டு இயங்குகிறது. அல்லாஹ் அப்படித்தான் வைத்திருக்கிறான். அந்த காரணங்களை நாம் சார்ந்து வாழ வேண்டும். காரணங்களை ஒருபோதும் அல்லாஹ்னு சொல்லக்கூடாது. இங்க பாருங்க, அந்த இறை நம்பிக்கையாளன் என்று தன்னை வெளிப்படுத்துபவனுடைய நம்பிக்கையை பாருங்க. அல்லாஹ்வா வந்து உதவி செய்வான்? அல்லாஹ் காரணங்களை அனுப்புவான், உதவுவதற்கு சில வஸ்துக்களை கொடுப்பான். அதை நாம் பார்த்து புரிந்து கொண்டு அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நமக்கு அல்லாஹு தாலா பல நல்ல சந்தர்ப்பங்களை, நல்ல நேரங்களை, நல்ல வசதி வாய்ப்புகளை அல்லாஹ் ஏற்படுத்தி தரும் பொழுது அதை நாம் நல்வழியில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான், அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் அப்படின்னு சொல்லி வாய்ப்புகளை எல்லாம் அவன் தட்டி கழித்தான் என்று சொன்னால் வாழ்வினுடைய தரைமட்டத்துக்கு அவன் சென்று கொண்டேதான் இருப்பான். பிறகு அல்லாஹ்வை குறை பேச ஆரம்பிச்சிருவான். அதனால அல்லாஹு தாலா தருகிற வாய்ப்புகளை பயன்படுத்தணும். அங்க பாருங்க, அந்த வெள்ளப்பிரளயத்துல சிக்கி மரத்து மேல நிற்கிறான். அல்லாஹு தாலா அவனுடைய உயிரை பாதுகாப்பதற்கு பல வாய்ப்புகளை கொடுத்தான். படகின் மூலமாக, மரத்தின் மூலமாக, தோணியின் மூலமாக, மக்களின் மூலமாக. அந்த வாய்ப்புகளை அவன் பயன்படுத்தாமல் அல்லாஹ் எனக்கு உதவுவான் அப்படின்னு சொல்லியிருந்தானே, இவனுடைய நம்பிக்கையை நாம் என்னவென்று சொல்வது? இவன் அல்லாவை நம்பிய விதமே தவறு என்றுதான் அங்கு விளக்கப்படுகிறது. கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, இதே போல வாழ்க்கையில் அல்லாஹ் நமக்கு கொடுக்கும் சந்தர்ப்பங்களை, நல்ல நேரங்களை நாம் பயன்படுத்த தவறினால் ஒரு நேரம் வரும்பொழுது நாம் வருந்துவோம். ஒரு நேரம் வரும்பொழுது வருந்துவோம். அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். அவன்தான் அனைத்தும் என்று நம்ப வேண்டும். ஹலாலான முயற்சிகளை நாம் செய்து கொண்டிருக்க வேண்டும். நல்ல வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை பயன்படுத்த வேண்டும். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை, செல்வங்களை திரட்டுவதற்கு, பொருளை சேமிப்பதற்கு மார்க்கம் தடை விதிக்கவே இல்லை, தடை விதிக்கவே இல்லை. பொருளை ஈட்டுவதற்கு உனக்கு உடல் ஆரோக்கியத்தையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் தருகிறான் என்றால் நன்றாக சம்பாதித்துக்கொள், ஹலாலான வழியில் சம்பாதித்துக்கொள். இல்லை ஹசரத் எனக்கு போதும், ஒரு நாளைக்கு எனக்கு இவ்வளோ காசு கிடைச்சா போதும், போதும் என்று நீ சொல்வதற்கு நீ யார்? அல்லாஹ் கொடுப்பதை பெறு. உனக்கு போதும் என்றால் உன்னை சுற்றி வாழக்கூடியவர்கள் தேவையுடையவர்களாக இருக்கிறார்கள் அல்லவா, சம்பாதித்து அவர்களுக்கு கொடு. உனக்கு போதும், உன்னுடைய சொந்த குழந்தைகளுக்கு, உன்னுடைய வாரிசுகளுக்கு சொத்து பத்துக்களை சேர்த்து வைத்து விட்டால் என்ன செய்ய? சம்பாதிச்சு மற்றவங்களுக்கு கொடு. உனக்கு அல்லாஹ் வாய்ப்பு கொடுக்குறான்ல, அந்த வாய்ப்பை பயன்படுத்த வேண்டும், நிராகரிக்க கூடாது. கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, நான் சொல்ல வருவது அல்லாஹ்வின் மீது பரிபூரண நம்பிக்கை நமக்கு வேண்டும். இரண்டாவது, அல்லாஹு தஆலா அவனே வந்து நமக்கு உதவி செய்ய மாட்டான், அவனே வந்து வீட்டுக்கு கதவை தட்ட மாட்டான். நிறைய பேர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், ஒட்டகத்தை கட்டி வைத்து விட்டு அல்லாவை நம்பவா அல்லது ஒட்டகத்தை அவிழ்த்து விட்டு விட்டு அல்லாவை நம்பவா என்று கேட்டபொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒட்டகத்தையும் கட்டி வை, அல்லாவின் மீதும் நம்பிக்கை வை என்று சொன்னார்கள். அப்போ நாம் செய்யக்கூடிய முயற்சிகளை செய்ய வேண்டும், பரிபூரணமாக அல்லாவை நம்பணும், ஹலாலான முயற்சி செய்யணும். யா அல்லாஹ், உன்னுடைய அறிவை கொடுத்த ஆற்றலை கொடுத்து நான் ஹலாலான வழியில் முயற்சித்திருக்கிறேன், யா அல்லாஹ் இதை நீ சக்சஸ் ஆக்கி கொடு என்று ரப்பிடத்தில், இதுக்கு பேர் தான் தவக்குல், இதுதான் முழுமையான இறை நம்பிக்கை. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் இப்படிப்பட்ட தவக்குலை நாம் யாவருக்கும் தருவதோடு அல்லாஹ் வழங்கும் நல்ல சந்தர்ப்பங்களை பயன்படுத்துகிறவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.